கல்பில் செல்வந்தவனாக வாழ்வது எப்படி? எது தனக்கு இருக்கிறதோ அதை கொண்டு திருப்தி அடைவது. இந்த தன்மையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாருக்கு கொடுக்கிறானோ அவர்களுடைய உலக வாழ்க்கை விசாலமாக இருக்கும். இந்த தன்மை யாரிடத்தில் இல்லையோ அவர்களுக்கு கோடி கிடைத்தாலும் 10 கோடி 20 கோடின்னு போயிட்டே தான் இருப்பார். அவருடைய வாழ்க்கை தொடர்ச்சியாக ஓடிக்கொண்டே இருக்கும். எதிலும் அவர் திருப்தி அடைய மாட்டார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்த செல்வம் கீனன் நஃப்ஸ், நஃப்ஸுடைய செல்வம். அதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். அல்லாஹ்வுடைய தூதருக்கு எதுவும் கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலையில் எம்மை போன்று வீட்டில் நுழைவார்கள், கேட்பார்கள், ஹல் இந்தக்கும் ஷை, ஏதாவது இருக்கிறதா? என்ன இருக்கிறதா சாப்பிடுவதற்கு? மனைவிமார்கள் சொல்லுவார்கள், வல்லாஹி எங்களிடத்தில் எதுவும் இல்லை, தண்ணீரையும் பேரித்தம்பழத்தையும் தவிர. சில நாட்கள் அதுவும் இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், ஃபஇதன் அனஸ்ஸாயிம், நான் நோன்பாளி. நஃபிலான நோன்புகளை காலை நேரத்தில் கூட நியத்து வைக்கலாம், சஹரிலிருந்து அதுவரை சாப்பிடவில்லை என்றார். காலையில் சொல்லுவார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் நோன்பாளி. ஏன் நோன்பாளி? உணவில்லை என்ற காரணத்தால். அகழ் போர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக கடுமையாக சஹாபாக்கள் சோதனையில் ஆட்பட்டு நடந்த ஒரு போர். உமர் உல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஓடி வருகிறார்கள், யா ரசூலுல்லாஹ், என்னுடைய வயிற்றை பாருங்கள், பசியால் ஒரு கல்லை கட்டி வைத்திருக்கிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய ஆடையை உயர்த்தினார்கள், இரண்டு கல் அதிலே கட்டப்பட்டிருந்தது. உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அறைக்கு வருகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய படுக்கையில் படுத்திருக்கிறார்கள். நம்மை போன்று மெத்தைகளுடைய படுக்கைகள் அல்ல, பேரித்தமல ஓலையுடைய படுக்கைகள். அல்லாஹ்வுடைய தூதர் எழுந்திருக்கிறார்கள். உமர் வருவதை பார்த்தவுடன் அவருடைய முதுகில் அந்த பேரித்த அந்த மலை அந்த ஓலைகளுடைய அடையாளங்கள் தென்படுகிறது. அதை பார்த்தவுடன் உமர் அழ ஆரம்பிக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், மா யுபிக்கி யா உமர், உன்னை அழ வைத்தது எது உமரே? யா ரசூலல்லாஹ், கைசர் கிஸ்ரா கோட்டைகளில் வாழக்கூடிய அரசர்களை பற்றி செவியேற்றிருக்கிறேன். அவரவர்களெல்லாம் அவரவர்களுடைய நிலையில் வாழும் பொழுது எங்களுடைய அரசர் நீங்கள், உங்களுடைய நிலைமையை பார்க்கும்போது எங்களுக்கு கண் கலங்குகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அமா தர்தா யா உமர் அன் தகூன லஹுமுத் துன்யா வலனல் ஆகிரா. உமரை நீ பொருந்திக் கொள்ளவில்லையா அவர்களுக்காக இந்த உலகமும் எமக்காக மறுமையும் இருப்பதை? கீனன் நஃப்ஸ். அல்லாஹ்வுடைய தூதருக்கு எதுவும் கிடையாது, ஆனால் கல்பு விசாலமாக இருந்தது. இது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுக்கின்ற அருள். எது இழந்தாலும் எது இழக்கவில்லை என்றாலும் கல்வி எப்போதும் நிம்மதியோடு வாழும் ஒரு முஃமினுக்கு. அலா இன்ன அவுலியா அல்லாஹ் லா கௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். இறைநேசர்கள் யார்? அவர்கள் எதற்கும் பயப்பட மாட்டார்கள், எதற்கும் கவலைப்பட மாட்டார்கள். அல்லதீன ஆமனு வகானு யத்தகூன், அவர்கள் ஈமான் கொண்டிருப்பார்கள், அல்லாஹ்வை அஞ்சி வாழ்ந்து கொண்டிருப்பார்கள்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதைத்தான் கேட்கிறான், அலம் நஷ்ரஹ் லக சத்ரக். இன்னும் சில அறிஞர்கள் சொல்கிறார்கள், இந்த நஷ்ரஹ் என்ற வார்த்தை வரக்கூடிய அந்த ஷரஹ் அல்லாஹ்வுடைய தூதருக்கு மட்டும் விசேஷமாக ஏற்பட்ட சில தன்மைகளை சொல்கிறது. அல்லாஹ்வுடைய தூதருடைய கல்பு பிளக்கப்பட்டது இந்த பூமியில். இரண்டு முறை பிளக்கப்பட்டது. மூன்றாவது முறையில் கருத்து வேறுபாடு உண்டு. முதல் முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறு வயதில் ஹலீமா அவர்களுடைய வீட்டில் பால்குடி குழந்தையாக சேர்ந்ததற்கு பிறகு ஆடு மாடுகளை மேய்ப்பதற்காக அவர்களுடைய பிள்ளைகளும் அல்லாஹ்வுடைய தூதரும் சிறு வயதில் சென்றபோது ஒரு மலையில் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் இருக்கிறார்கள், குழந்தையாக சிறு வயதுடையவர்களாக. அந்த இரண்டு குழந்தைகள், அந்த ஹலீமாவுடைய குழந்தைகளும் அருகில் இருக்கிறார்கள். அப்போது மலக்குகள் வருகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இதயத்தை பிளந்து கல்வை எடுத்து ஷைத்தானுடைய பகுதியை அகற்றி மீண்டும் உள்ளே வைக்கிறார்கள், ஜம்ஜம் நீரால் குளிப்பாட்டி. அனஸ் இப்னு மாலிக் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதருடைய உடம்பில் அந்த வெட்டப்பட்ட அந்த கீறப்பட்ட அடையாளங்களை நான் பார்த்தேன் என்று. இரண்டாவது முறை மேராஜுடைய பயணம் மேற்கொள்வதற்கு முன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு, ஜஅஃபர் இப்னு அபி தாலிப் ரசூலுல்லாஹ்வுடைய உறவினர், இந்த இருவருக்கு மத்தியில் அல்லாஹ்வுடைய தூதர் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போது மலக்குகள் வருகிறார்கள். இந்த மூன்றில் ஒருவரா என்று கேட்கிறார்கள். ஆம் என்று சொல்லப்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதருடைய கல்பு பிளக்கப்படுகிறது. மீண்டும் ஜம்ஜமால் குளிப்பாட்டப்பட்டு மீண்டும் வைக்கப்படுகிறது. இதைத்தான் அல்லாஹ் கேட்கிறான், அலம் நஷ்ரஹ் லக சத்ரக், நபியே உங்களுடைய கல்பை நாம் விசாலமாக்கவில்லையா, திறக்கவில்லையா என்று அல்லாஹ் கேட்கிறான் என்றும் சில அறிஞர்கள் விளக்கம் சொல்கிறார்கள். ஃபஅலம் நஷ்ரஹ் லக சத்ரக் வவதஅனா அன்க விஸ்ரக். வதஅ என்றால் ஒரு பொருளை மேலிருந்து கீழெடுத்து வைத்தல். ஒரு பொருளை மேலே வைத்தலுக்கும் வதஅ என்று சொல்லுவார்கள். ஆனால் பெரும்பான்மையாக வதஅ என்றால் ஒரு பொருளை இறக்கி வைத்தல். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குழந்தை பெறக்கூடிய தாயை பற்றி சொல்லும்போது ஹமலத்துஹு குர்ஹா வவதஅத்துஹு குர்ஹா, அவள் அந்த பெண் ஹமலத்துஹு அவ அந்த குழந்தையை சுமந்தாள் சிரமத்தோடு, வவதஅத்துஹு குர்ஹா அந்த குழந்தையை பெற்றெடுத்தாள் சிரமத்தோடு, அந்த குழந்தை இறக்கினாள். இப்ப இறக்குதலுக்கு வதஅ என்ற வார்த்தையை பயன்படுத்துவார்கள் அரபியில். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி வதஅனா நாம் இறக்கினோம், அன்க விஸ்ரக் உங்களுடைய சுமையை. விஸ்ர் என்றால் பலமான ஒரு சுமை, பலமான ஒரு சுமைக்கு விஸ்ர் என்று சொல்லப்படும். வதஅனா அன்க விஸ்ரக் மேலும் நபியே உங்களுடைய சுமையை நாம் இறக்கி வைத்தோம். என்ன சுமை இறக்கி வைத்தான் பின்னால் சொல்கிறேன். அல்லதி அன்கத தஹ்ரக், தஹர் என்றால் முதுகு, முதுகு பகுதி தஹர் என்று சொல்வார்கள் அரபியில். அல்லதி அன்கத தஹ்ரக், அன்கல அன்கத இன்காத் என்றால் அதை ஒரு பொருளை மேலே வைப்பதால் அது அப்படியே ஒரு உடையக்கூடிய சப்தம் வெளிப்படும். ஒரு பொருள், பலமான ஒரு பொருளை மேலே வைக்கும்போது ஒரு பொருள் உடையக்கூடிய அந்த கிராக் விழக்கூடிய சப்தம் கேட்குமா இல்லையா? அதான் இன்காப்னு சொல்லுவாங்க அரபியில். அல்லதி அன்கத தஹ்ரக், ஒரு பலமான சுமை உங்களுடைய முதுகை ஒடித்துக் கொண்டிருந்தது, உங்கள் முதுகை ஒடித்துக் கொண்டிருந்தது. அந்த சுமையை நாம் இறக்கி வைத்தோம் நபியே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன சுமை இறக்கி வைத்தான்? அறிஞர்கள் இரண்டு கருத்தை சொல்கிறார்கள். முதலாவது அல் கவுலுல் அவ்வல், முதலாவது கருத்து, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐயாமுல் ஜாஹிலியாவுடைய காலத்தில் செய்த பாவங்கள், சிறிய பாவங்கள். இந்த பாவங்களை விட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுடைய முதுகில் இருந்த அந்த சுமையை இறக்கி வைத்தான். பெரும்பான்மையான அறிஞர்கள் சஹாபாக்கள் முதற்கொண்டு இந்த கருத்தை தான் முன்வைக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருக்கக்கூடிய விசேஷமான சிறப்பு, முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள். அவர்கள் முன்னால் செய்த பாவங்களும் பின்னால் செய்ய போகும் பாவங்களும் மன்னிக்கப்பட்டவர்கள். சிறிய பாவங்கள் தவிர பெரிய பாவங்கள் அனைத்தும், சிறிய பாவங்கள் உட்பட எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டவர்கள். சுப்ஹானல்லாஹ். இந்த தன்மை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரசூலுக்கு கொடுத்ததை தான் இங்கே சொல்கிறான். ஒரு மனிதனுக்கு பெரிய சுமை இந்த உலகத்திலும் மறுமையிலும் பாவங்கள் தான். ஒன்று, இந்த உலகத்தில் அவன் சுமக்கக்கூடிய பாவங்களின் சுமை அவனுக்கு சோதனையாக மாறி வரும், அல்லது மறுமையில் வேதனையாக மாறி வரும். இந்த இரண்டும் யாருக்கு இறக்கப்படுகிறதோ அவர்கள் தான் இந்த உலகத்திலும் மறுமையிலும் நிம்மதியோடு வாழ்வார்கள். ஒரு மனிதனுக்கு சிரமம் வருகிறது என்றால் அதற்கு முதல் காரணம் ஒன்று அல்லாஹ்வுடைய சோதனையாக இருக்கலாம், இயற்கையான சோதனை. இரண்டாவது அவன் செய்த பாவங்களாக இருக்கலாம். அது எப்போது தெரியும் என்றால் அந்த செயலுடைய முடிவில் தெரியும். அந்த முடிவு நன்மையாக இருந்தால் அது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்த சோதனை, அவன் பொறுமையோடு இருந்தால் அல்லாஹ் வெற்றி அளிப்பான். அந்த முடிவு இழிவாக இருந்தால் அவன் செய்த பாவம், அவன் தௌபா செய்யவில்லை, தௌபா செய்தால் அல்லாஹ் விடுதலை அளிப்பான். அந்த சுமையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து இறக்கி வைத்தான் என்று சொல்கிறான். இரண்டாவது அறிஞர்களுடைய கருத்து, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவத்திற்கு வருவதற்கு முன்னதாகவே அவர்கள் கவலை அடைந்திருந்தார்கள். என்ன கவலை என்றால் மனிதர்களுடைய நேர்வழியை பற்றிய கவலை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்ததிலிருந்து நபித்துவத்தை அடையும் வரையிலும் மரணம் வரையிலும் ஷிர்கு வைத்தது கிடையாது, சிலை வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டது கிடையாது, அல்லாஹுடைய பெயர் கூறாமல் அறுக்கப்பட்டதை சாப்பிட்டது கிடையாது. ஐயாமுல் ஜாஹிலியாவை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்துவத்திற்கு முன்னால் உள்ள காலத்தை பற்றி சொல்கிறார்கள். புகாரி ரஹிமகுல்லா பதிவு செய்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு சுஃப்ரா கொண்டு வரப்பட்டது. அதில் லஹம், மாமிச கறி இருந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை உண்ணுவதை தவிர்த்து விட்டார்கள். சொன்னார்கள், இன்னி லஆகுலு மிம்மா தத்பஹூன அலா அஸ்னாபிக்கும் அன்சாபிக்கும், உங்களுடைய சிலைகளுக்கு அறுக்கப்பட்டதை நான் ஒருபோதும் சாப்பிட மாட்டேன். வலா ஆகுலு இல்லா மிம்மா துக்கிர ஸ்முல்லாஹி அலை, அல்லாஹ்வுடைய பெயர் கூறி அறுக்கப்பட்டதை தான் நான் சாப்பிடுவேன். எப்போது சொன்னார்கள்?
நபித்துவத்தை அடைவதற்கு முன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளத்தில் இந்த தேடல், இந்த ஒரு எண்ணம் இருந்தது. கடைசி நபித்துவத்திற்கு முன்னால் உள்ள 3 ஆண்டுகள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனிமையில் ஹிராவில் தங்கியிருந்ததுடைய காரணமும் அதுதான்.